வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கடைசி ஜாதகம், அதாவது 11வது ஜாதகம் பார்க்குறாங்க. 17/11/2000 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 25 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, அதாவது தேய்பிர சஷ்டி திதியில் பிறந்திருப்பீங்க. பூச நட்சத்திர கடகராசியில் பிறக்கக்கூடிய அமைப்பு. இந்த பூச நட்சத்திர கடகராசிக்கு யார் சந்திராசிரமமாக வருவா அப்படின்னா கும்பராசி சந்திராசிரமமாக வரக்கூடிய அமைப்பு. ஷி ஹே ஹோ டா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கெல்லாம் இந்த பூச நட்சத்திர கடகராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசிலையும், சாரி ரிஷப ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ஆயில்ய நட்சத்திர கடகராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. ஆயில்யம்னாவே அதிர்ஷ்ட புள்ளிக்கு வாங்கி விற்கிற எந்த தொழில் வேணாலும் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அது கடல் கடந்து வாணிபமாக இருந்ததுன்னா இன்னும் சிறப்புங்க. 10 ரூபாய்க்கு வாங்கினா 10 ரூபாய்க்கு விற்கக்கூடிய தன்மை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதிர்ஷ்டத்தை கொடுக்குது இது. இதே குபேரத்தை கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்ல குபேரத்தை கொடுக்கும், அதிகமாக செல்வ செழிப்பை கொடுக்கும், உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இந்த பூச நட்சத்திர கடகராசியில் பிறந்த உங்களுக்கு கொஞ்சம் உடல் சோர்வு தன்மையோடு இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, ஆனால் அன்புக்கு சொந்தக்காரங்க. கொஞ்சம் உடல் பருமனை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? சனியோட சாரத்தில் பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே சனி தசையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் தசை 17 வருஷமும், கேது தசை ஒரு 7 வருஷமும் இப்போதைக்கு தசாபுத்தி நடத்திட்டு இருப்பாங்க. இந்த கேது 7 வருஷம் மட்டும் நடத்துறது இல்லாமல் அடுத்து வர சுக்கிர தசையும் கேதுவோட சாரத்திலே போய் உட்காந்துட்டாங்க. என்னன்னா மூல நட்சத்திரத்தில் உட்காந்துருச்சு. அப்போனா ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா அவங்க பூரா இல்லற வாழ்க்கையில் பாதிப்படையக்கூடிய சூழ்நிலையை இது இழுத்து கொண்டே நிறுத்திடும். அப்போனா யார் யாருக்கு பாதிக்கப்பட போகிறாங்க, இல்லை இப்பயே பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ரிஷப லக்னம் ஒன்று, இன்னொன்று மிதுன லக்னம், விருச்சக லக்னம், தனுசு லக்னம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒன்று திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணாலும் சேர்ந்து வாழ விடாது, வேண்டாத சங்கடம் பிரச்சனையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை, வீட்டில் ஒரு நோயாளி தன்மை இருக்க வேண்டிய சூழ்நிலை, ஒரு சில நேரத்தில் நீங்களே நோயாளியாக படுத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். சில சமயம் விபத்துகளை ஏற்படுத்தி அதனாலேயும் நோயாளி தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கடன் வம்பு வழக்கு பிரச்சனையும் போய் மாட்டிக்குவீங்க. ஒரு சில பேர் ஜாமீன் போட்டுட்டு அதுக்காக போய் அலைஞ்சிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் செய்யாத குற்றத்துக்கும் தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுத்துரும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களோட மனைவி கொஞ்சம் உடல் சோர்வு தன்மையோடு இருக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் நோயாளி தன்மையோடு இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் பல தொழில் பார்க்குற யோகத்தை கொடுத்தாலும் 30 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு சொந்த தொழில் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்களும் ஊருக்கு உழைக்கிற ஆள் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா வேண்டாத சிக்கல் பிரச்சனையில் போய் மாட்டிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால பசுமாட்டுக்கு தீவனம் கொடுங்க. முழு மகாபாரத கதையை கேளுங்க, உங்களுக்கு தோஷ நிவர்த்தி ஆகும். சரியான கோபக்காரன், ரோசக்காரன், சண்டைக்காரன் தான். அரசு சம்மந்தப்பட்ட வேலையில இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கொஞ்சம் ஏற்படுங்க. கண்ணில் வலது கண் பாதிக்கப்படும். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. தலை குழந்தை பையன் இருந்தாலும் பாதிக்கப்படுவான் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கும். அம்மா கையில் கொடுத்து வாங்குற காசு பல மடங்கு பெருகும். மனைவி நல்ல அழகுக்கு சொந்தக்காரி தான். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரியாகவும் செயல்பட வேண்டிய சூழ்நிலை உண்டு. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகு, அதிகாரம் எப்பயுமே இருக்கும். அம்மாவும் அழகு தான். அம்மா கையில் கொடுத்து வாங்குற காசும் பெருகும். அம்மா தான் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களாக உங்கள் வீட்டிலே இருப்பாங்க. உங்களுக்கு தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. உங்களுக்கும் தந்தையால் பிரயோஜனம் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கணவன் ரொம்ப நல்லவனாக தான் இருக்கக்கூடிய அமைப்பு. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இதுவே கோச்சாரத்துப்படி எங்களுக்கு சுப பலன்கள் உண்டா அப்படின்னா போன வருஷம் ஒரு சில பேர்த்துக்கு சுப பலன்கள் ஏற்பட்டிருக்கலாம். இன்னும் ஒரு 3.5 வருஷம் கழிச்சு தான் மீறி ஆளுகளுக்கு சுப பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்தை அணுகுங்க. சரிங்களா? நம்ம ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூவா சார்ஜ் பண்ணுறோங்க. ஜாதகம் எழுதுறதுக்கு 1500 ரூபாயும், வாஸ்து பார்க்குறதுக்கு 2000 ரூபாயும், பிரசன்னம் ஃப்ரீயாகவும் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு தேவைப்பட்டால் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.